வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அபீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் இந்த காணொலியில் கேள்வி பதிலை பார்க்க போகிறோம். நம்முடைய PAMARAN NEWS சேனலுடைய சப்ஸ்கிரைபர், அதே நேரத்தில் என்னுடைய நீண்ட நாள் முகநூல் தோழி, அவங்க அவங்க ஒரு குரூப்பில் ஒரு கேள்வி போட்டிருந்தாங்க. அவங்க அடினியம் வாங்கினதாகவும் அந்த அடினியம் வந்து மல்டிபேட்டலாக இருந்த இருந்தது, அடுக்கு அடுக்கு பூக்கள் பூத்ததாகவும் முதல்ல வாங்கும்போது, பிறகு அது ஓர் இதழ் அந்த பூக்களை வந்து பூத்த பூத்ததாகவும் சிங்கிள் பேட்டல் பூத்ததாகவும் அவங்க அந்த படத்தை போட்டிருந்தாங்க. இது பார்த்த உடனே ச அது அந்த கேள்வி கிண்டலாகவும் சில பேர் வந்து கையாண்டு இருந்தாங்க. நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சேன், என்ன விஷயம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு எனக்கு. அதாவது அடினியங்களை பொறுத்தவரையிலே நாம் கிராஃப்டட் பண்ணி தான் வந்து அதை நாம் கொடுக்குறோம், கிராஃப்டட் பண்ணுறோம். கிராஃப்ட் பண்ணி கொடுக்கும்போது அந்த தாய் செடி அது ஒட்டு போட்டால் அதுக்கு மேலே சியான்னு சொல்லுவாங்க. ரூட் ஸ்டாக்குன்றது தாய் செடி, மேலே இருக்கிறது சியான்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஆங்கில இது ஞாபகம் இல்லைன்னா கூட நீங்கள் என்ன என்னென்ன எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஒரு செடியினுடைய ஒட்டுன ஒட்டுன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்கோங்க. அதை சியான் அந்த பகுதியை நமக்கு தேவையான வண்ணத்தை நாம் தாய் செடியில் ஒட்ட வைக்கிறது தான் இது கிராஃப்டட்னு சொல்கிறது. பதியம் இது ஒட்டு போடுறது, சரியா? இப்போது அந்த அப்படி இப்போ ஒட்டு போட்ட அந்த செடிகள் வந்து கண்டிப்பாக வந்து ஓரிதழ் பூக்களாக பூக்காது. அப்போது எங்கே தப்பு நடந்திருக்குன்னு சொன்னால் ஒட்டுக்கு கீழே எப்படி ஒரு மாமரத்துடைய ஒட்டு போட்டு நாம் மாங்கன்றை வளர்க்கும்போது ஒட்டு போட்ட கீழ்ப்பகுதிகளை நாம் நீக்க நீக்கி விடணுமோ அதே மாதிரி தான் வந்து அடீனியம் கூட அதே தான். நீங்கள் அந்த ஒட்டு போட்ட கிராஃப்ட் பண்ணதுக்கு கீழே நீங்கள் வர்ற கிளைகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் நீக்கிடணும். நீக்கலைன்னு சொன்னால் நீங்கள் அந்த தாய் செடியுடைய குணாம்சங்கள் கொண்ட அந்த பூக்களை தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு நேரடியாக நான் அதை காட்டுறேன். இது பார்க்குறது பாருங்க, பிங்க் பேபின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப மிக அழகான ஒரு செடி இது. இது ஒரு சிங்கிள் பேட்டல் செடி தான் இது. அதே மாதிரி இதுவும் பாருங்கள், இது சாதா செடியில் இது ஒரு சிங்கிள் பேட்டல் செடி, இதுவும் சிங்கிள் பேட்டல் செடி தான் இதுவும் பாருங்கள். ஏன்னா சாதா பூக்கிற பிங்க் அண்ட் ஒயிட் கிடையாது, இது வேறு மாதிரியான ஒரு நிறம் கொண்ட இது ஒரு இது இது ஒரு வகை. இப்போ இது ஒன்று பாருங்கள். மல்டி பேட்டலுக்கு நம்ம போயிடுறேன். இதுதான் மல்டி பேட்டல்.
பல அடுக்கு, பல இதழ் இப்படி சொல்லலாம். சாதாரணமாக நம்ம பார்க்குற செடி இதுதான். வழக்கமாக நம்ம பா பார்க்குற இதுதான் தாய் செடி. இதுதான் வந்து ரூட் ஸ்டாக் மதர் பிளான்ட் இப்படி சொல்லிக்கலாம் அதை. இதெல்லாம் ஒட்டு போட்டது பாருங்கள், இதெல்லாமே ஒட்டு போட்டது தான். அழகான செடிங்க இது. ஒட்டு போட்டனுடைய தண்டு இது. இப்போ இந்த செடியை வச்சு நான் சொல்கிறேன், நீ கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிங்க. ஒட்டி எங்கே தெரியுமா போட்டிருக்கு? இங்கே தான், இந்த பகுதியில் போட்டிருக்கு. இந்த பகுதியில் போட்டு இது இது மேலே வந்துடுச்சுல தண்டு, இந்த தண்டுலேருந்து இந்த கிளைகள் பிரியுது. எல்லாமே வந்து நமக்கு இந்த பூக்களை தான் பூக்கும். ஒரு வேளை இங்கே ஒட்டு போட்ட இந்த இதுதான் சியான்னு சொல்கிறது, இது கீழே இருக்குது ரூட் ஸ்டாக்கு. இந்த ஒட்டு போட்ட இந்த பகுதியில் ஏதாவது கிளைகள் வந்துட்டுன்னு சொன்னால் இந்த இந்த பூக்களை பூக்கும். இதுதான் தாய்ச்செடி பூக்கள். இதுதான் வந்து ரூட் ஸ்டாக் மதர் பிளான்ட்டு. இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இது கீழே வளர்கிற இந்த ரூட் ஸ்டாக்கில் வர கிளைகளை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும், நீக்கிடணும். ஷார்ப்பான கத்திலேயோ அல்லது கிள்ளியோ நீங்கள் எடுக்கணும். இன்னொரு செடி அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுவும் ஒரு சிங்கிள் பெட்டல். இது இது ஒரு சிங்கிள் பெட்டல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் செடி இது. இதில் இது அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதியில் கிளைகள் வந்தாலும் இதே தான் வந்து இது குணாம்சம் இந்த சிங்கிள் பெட்டலில் தான் வரும். இதில் வந்து மல்டி பெட்டல் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஒரு வேளை இந்த இந்த கிளைகளில் ஒட்டு போட்டிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கலர் வேணும்னு சொல்லிட்டு ஒட்டு போட்டிங்களோ அந்த செடிகள் வரும். சரியா? அப்போது இது உங்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா எந்த கிளைகள் எங்கே முளைஞ்சாலும் உங்களுக்கு கவலை இல்லை இதில். சரி, இது அடுத்தது பாருங்கள், இன்னொரு செடி காட்டுறேன். அதே மாதிரி இது சிங்கிள் பெட்டல் தான். ஆனால் இது சாதாரண செடி இல்லை. ஏற்கனவே நம்ம பார்த்த அழகு செடி இது. அழகான பூக்கள் பூக்கிற செடி. இதுக்கு நான் வந்து ஒரு ஒட்டு கிராஃப்ட் பண்ணியிருக்கேன், மல்டி கிராஃப்ட் இது. இது ஒரு சிங்கிளில், இன்னும் இந்த பக்கம் சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பல கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன் இதை. இது ஒரு இது உங்களுக்கு புரிதலுக்கு நான் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன். இதுவும் கிராஃப்ட் பண்ணது தான். மல்டி பேட்டில் பாருங்கள், நம்ம கிராஃப்ட் பண்ண இடம் தெரியுது நல்லா. இதுவும் கிராஃப்ட் பண்ணியிருக்கீங்க. இப்படி இது இந்த பின்பக்கம் பாருங்கள், இதுவும் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்கு. இப்போ கிராஃப்ட் பண்ணது கீழே இது பாருங்கள், இந்த இடத்துலலாம் கிளைகள் விட்டுதுன்னு சொன்னால் இது தாய் செடியை தாய் செடியோட அந்த குணாம்சத்தில் வந்துடும். இது கவனமாக நம்ம இருக்கணும். அந்த சகோதரியுடைய கேள்விக்கு பதில் இதுதான். அப்போது நாம் செடிகளை வளர்க்கும்போது கவனமாக என்ன செய்யணும், அதை அந்த ரூட் ஸ்டாக்குன்னு சொல்கிற அடித்தண்டில் முளைகிற அந்த செடிகளை வந்து நாம் நீக்கிடணும், கிளைகளை நீக்கிடணும். கிராஃப்டட் பகுதியில் வர செடிகளை வந்து அழகாக ட்ரிம் பண்ணி அது வந்து ஒரு குடை மாதிரி கொத்தாக வந்து நம்ம வச்சுட்டோம்னு சொன்னால் மிக அழகான பூக்களை இந்த அடினியங்கள் பூக்கும். இந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னு சொன்னால் உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மீண்டும் நிறைய நாடி நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி நண்பர்களே.